எல்லாத்துக்குமே வணக்கம். ஒரு ஜிஎஸ்டி மீட்டிங்கில் வந்து, அதாவது வியாபார வணிகர்கள் ஒரு மீட்டிங் போட்டாங்க, தொழிலதிபர்கள் மீட்டிங்கில். அதில் கோயம்புத்தூரில் நடந்துச்சு. அதில் பார்த்தோன்னா அன்னபூர்ணா ஓட்டலுடைய ஓனர் வந்து எழுந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு சீனிவாசன். ஜாமுக்கு இவ்வளோ வரி, ஜாமுக்கு இவ்வளோ வரி மேடம், காரத்துக்கு இவ்வளோ வரி, இனிப்புக்கு இவ்வளோ வரி, அதில் வைக்கிற ஜாமுக்கு இவ்வளோ வரி மேடம் சொன்னாலும் சிரிப்பில் வந்துச்சு. அதுக்கு நிர்மலா சீதாராமன் அம்மையார் எந்த பதிலும் சொல்லலை. ஸோ அதுக்கப்புறம் இந்த இந்த வந்து நிர்மலா சீதாராமன் அம்மையார் தங்கியிருந்த ஹோட்டலில் வந்து அந்த இது மாதிரியான கேள்வி கேட்டதுக்கு வந்து சீனிவாசன் அவர், அதாவது அன்னபூர்ணாவுடைய ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசன் அவர் வந்து மன்னிப்பு கேட்டாலும் ஒரு வீடியோ வந்து பரவலாயிட்டு இருக்கு. அதுக்கு வானதி சீனிவாசன் எம்எல்ஏ சொல்கிறாங்க, இது மாதிரி அந்த வீடியோ வந்து அவரால் தன்னிச்சையாக வந்து மன்னிப்பு கேட்டார், அவரை யாரும் நிர்பந்திக்கலை, இதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, அவராக வந்து மன்னிப்பு தான் கேட்டார் தவிர நாங்களாக வந்து வற்புறுத்த அவர் செஞ்சது தப்புன்னு மனசில் பட்டு அவர் வந்து மன்னிப்பு கேட்டதாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களும் சரி, தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் தலைவர்களும் சரி, எல்லாருமே வந்து கண்டனம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படி ஒரு கேள்வி கேட்டதுக்கு எப்படி இவ்வளோ தூரம் இவங்க பண்ணலாம்? கேட்கறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. அவர் ஜிஎஸ்டி கட்டார், அதனால் கேள்வி கேட்டார், அதனால் அவர் வந்து ப்ரெஷர் கொடுத்து அவரை மன்னிப்பு கேட்க வச்சிருக்கிறது வந்து பாஜகவுடைய ஆணவத்தை சொல்லுதுன்னு சொல்லிக்கிட்டு எல்லா அரசியல் கட்சிகளும் கண்டனம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை வந்து இந்த வீடியோவை வந்து வெளியிட்டதுக்கு வந்து பாஜக வெளியிட்டிருக்கிறாங்க. இதனால் அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பும் கேட்டிருக்கிறாரு. இது அறியாமல் நடந்த ஒரு தப்புன்னு சொல்லி மன்னிப்பு வேறு கேட்டிருக்காரு. இந்த வீடியோவை யார் வந்து வெளியிட்டா? அண்ணாமலை அவர்களோட ஆதரவாளர்களா இல்லைன்னா வானதி சீனிவாசன் ஆதரவாளர்களா? இந்த கேள்வி வந்து எழுந்துட்டு இருக்குது. இதுக்கு வந்து உரிய பதில் நமக்கு கிடைக்கும்னு சொல்லி நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.